மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுவார்.
இந்த குழந்தைக்கு நம்முடைய அன்பிற்குரிய விடுதலை சிறுத்தைகளுடைய எழுச்சி தமிழர் அவர்களுடைய அனுமதியோடு தமிழ் அரசி என்ற பெயரை சூட்டுகிறோம். ஏன்னா நாங்க எல்லாமே தமிழுக்கு சொந்தக்காரர்கள்.
தமிழரசி. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக முதல்வரின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக முதல்வரின் ஆதரவு பெற்ற சின்னம், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தோழர் ரவிக்குமார் அவர்களின் சின்னம், தோழர் ரவிக்குமார் அவர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நம்மிடையே வாக்கு சேகரிப்பார்.
இந்திய நாட்டின் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பாசிச ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்ற தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர் உருவாக்கிய இந்த இந்தியா கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிற மதிப்பிற்குரிய நம்முடைய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விழுப்புரம் தொகுதியும் சிதம்பரம் தொகுதியும் ஒதுக்கப்பட்டு இன்று இங்கே நம்மிடையே சிதம்பரம் வேட்பாளரும் இருக்கிறார், விழுப்புரம் வேட்பாளரும் இருக்கிறார். இருவரும் தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய திருமா அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இருவருமே நம்முடைய பெரியார் அம்பேத்கர் கொள்கைகளை ஊன்றி வளர்ந்தவர்கள் தான் திருமா அவர்களும் நம்முடைய ரவிக்குமார் அவர்களும். ஆகவேதான் அந்த உணர்வோடு இன்று தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முதலமைச்சர் இந்தியா கூட்டணியை தமிழகத்திலே 40இலும் 40 வெற்றி பெறச் செய்வோம். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம் பானை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் வேண்டி கேட்டுக் கொள்கின்றேன். சிதம்பரம் தொகுதியிலே இருக்கிற உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் சொல்லி அவங்க எல்லாம் முதல்ல எல்லாம் கரெக்டா, எல்லாரும் கரெக்டா இருக்கிறாங்க. இருந்தாலும் நீங்களும் அந்த பிரச்சாரத்தை நாமும் செய்ய வேண்டும். இருவரும் தமிழகத்தில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள் என்ற பெருமையை ஈட்டித்தர வேண்டும். எதிர்த்து நிற்கிறவர்கள் டெபாசிட் இழப்பதற்கு நீங்கள் எல்லாம் வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நம்முடைய நம்முடைய வேட்பாளர் அவர்கள் உங்களிடம் வாக்கு கேட்பார்கள். வாக்கு மட்டும் கேளுங்க.
திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் மீண்டும் வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். உங்களுடைய மேலான ஆதரவை பானை சின்னத்துக்கு அளித்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னது போல மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே எதிர் தரப்பிலே நிற்கிறவர்கள் அனைவரும் டெபாசிட் இழக்கும் அளவுக்கு வாக்குகளை அளித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வாக்கு சேகரிப்பார்கள்.
இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் உதயசூரியன் அவர்களுக்கும், உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கும், மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திருநாவுக்கரசு அவர்களுக்கும், இங்கே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு உள்ளிட்ட தோழர்களுக்கும், மேலிட பொறுப்பாளர்கள் வன்னியரசு, குணவழகன், நாவரசு உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்து இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் திமுக கூட்டணி இந்தியா கூட்டணி வேட்பாளர் தோழர் டாக்டர் ரவிக்குமார் அவர்களே, நம்மிடையே வாக்கு சேகரிக்க வருகை தந்திருக்கிற, வாக்கு சேகரித்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களுள் ஒருவர், மூத்த அமைச்சர், பகுத்தறிவு சிந்தனையாளர், கலைஞரின் செல்லப்பிள்ளை, தளபதியின் நம்பிக்கைக்குரிய தளபதி அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் பொன்முடி அவர்களே, நம்மோடு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மதிப்பிற்குரிய அண்ணன் உதயசூரியன் அவர்களே, மதிப்பிற்குரிய தோழர் மணிகண்டன் அவர்களே, மேலாள் சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் திருநாவுக்கரசு அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகளே, மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி ஆற்றலரசு அவர்களே, அறிவுக்கரசு அவர்களே, இயக்கத்தின் முன்னோடிகளே, நகர பொறுப்பாளர்களே, சேரன் முருகன் உள்ளிட்ட நகர பொறுப்பாளர்களே, மாவட்ட முன்னோடிகளே, திரளாக தோழமை கட்சிகளை சார்ந்த காங்கிரஸ் பேரியக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தனித்தனியே ஒவ்வொருவருடைய பெயர்களையும் உச்சரிக்க வேண்டும், விழித்திட வேண்டும் என்று ஆசை. ஆனால் 6 சட்டமன்ற தொகுதிகளையும் இன்றைக்கு மக்களை சந்திக்க வேண்டும், அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். எனவே பெயர்களை விழிக்க இயலவில்லை என்பதற்காக பொறுத்திருட வேண்டும் என அனைத்து கட்சி பொறுப்பாளர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நடைபெறவிருக்கிற இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இந்த நாட்டை காப்பதற்கு, நாட்டு மக்களை காப்பதற்கு, ஜனநாயகத்தை காப்பதற்கு, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் நடத்துகிற ஒரு யுத்தம்தான் இந்த தேர்தல். இது காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இடையிலே நடக்கிற தேர்தல் யுத்தம் அல்ல, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் நடக்கிற இடையிலே நடக்கிற தேர்தல் யுத்தம் அல்ல. இது இந்திய நாட்டு மக்களுக்கும் பாரதிய ஜனதா தலைமையிலான சங்க பரிவாரங்களுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு மாபெரும் விடுதலை போர். இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு தொடக்க புள்ளி வைத்தவர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்பதை முதலில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அகில இந்திய அளவிலே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஓரணியில் திரட்டி இந்தியா என்கிற கூட்டணியை உருவாக்கிய பெருமைக்குரிய தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். கடந்த 5 ஆண்டு காலமாக அவர் மேற்கொண்ட முயற்சியின் விளைவாகத்தான் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்களை எல்லாம் ஓர் அணியிலே கொண்டு வர முடிந்தது. உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த அகிலேஷ் யாதவ், பீகாரை சார்ந்த தேஜஸ்வி யாதவ், மகாராஷ்டிராவை சார்ந்த உத்தவ் தாக்கரே போன்றவர்கள் எல்லாம் இந்த அணியிலே இன்றைக்கு இணைந்து இருப்பதற்கு காரணம் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த நாடு அறியும். அவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்தாலே போதும். ஆனால் இந்த தேர்தலில் நாம் அதிமுகவை ஒரு எதிரியாக பார்க்கவில்லை. அரசியல் எதிரியாகவோ, கொள்கை எதிரியாகவோ, தேர்தல் எதிரியாகவோ நம் முன்னால் இன்றைக்கு அதிமுக தென்படவில்லை. மாறாக அகில இந்திய அளவில பாரதிய ஜனதாவை வீழ்த்தியாக வேண்டும். அவர்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். 10 ஆண்டு காலத்தில் இந்த நாடு வளர்ச்சி அடைந்ததா என்றால் இல்லை. வேறு யார் வளர்ச்சி அடைந்தார்கள் என்றால் மோடியின் அமித்ஷாவின் நெருங்கிய கூட்டாளி அதானி என்பவரும் அம்பானி என்பவரும் தான். உலக பணக்காரர்களின் வரிசையில 4வது இடத்திலே வந்திருப்பவர் அதானி, 10 இடங்களுக்கு ஒரு இடத்தை பிடித்திருப்பவர் அம்பானி. இந்த 2 பேரும் தான், மற்ற கார்ப்பரேட் நிறுவனங்களும் தான் இந்த மோடி அமித்ஷா கூட்டாளி ஆட்சியில வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது உலகறிந்த செய்தி, ஊரறிந்த செய்தி. ஆகவே அவர்கள் ஆட்சி நடத்துவது சாதாரண மக்களுக்காக அல்ல, எளிய மக்களுக்காக அல்ல. சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் 18% GST வரி விதிப்பு செய்து கொள்ளையடிக்கிற ஒரு ஆட்சியாகத்தான், சுரண்டல் செய்கிற ஒரு ஆட்சியாகத்தான் பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு ஏறத்தாழ 3 ஆண்டு காலம் உழைத்து உருவாக்கிய அரசமைப்பு சட்டம் இருக்கிறதே, அந்த சட்டத்தை பொருட்படுத்தாத ஆட்சி மோடி ஆட்சி. அதை நீர்த்து போக செய்கிற ஆட்சி மோடி ஆட்சி. அதை தூக்கி எறிவதற்கு துடிக்கிற ஆட்சி மோடி ஆட்சி. ஆகவேதான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய ஜனநாயக விழுமியங்களை எல்லாம் பாதுகாப்பதற்காகவும் ஒட்டுமொத்தத்திலே இந்த தேசத்தை அதானி அம்பானி போன்ற கார்பரேட் கொள்ளை கும்பலிடமிருந்து பாதுகாப்பதற்காகவும் தான் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பெருமுயற்சி எடுத்துக்கொண்டு நெருக்கடிகளை எல்லாம் எதிர்கொண்டு வருகிறார். அவர் பாஜகவோடு இணங்கி போனால், பாஜகவோடு நட்பு பாராட்டினால், பாஜகவோடு உறவாடினால், நாங்கள் காங்கிரசோடு நட்பு வேண்டாம் என்று முடிவெடுத்தால் அண்ணன் பொன்முடி போன்றவர்களுக்கு எந்த நெருக்கடியும் ஏற்பட்டிருக்காது. இன்றைக்கு சட்டப்பூர்வமாக போராடி அண்ணன் பொன்முடி அவர்கள் மீண்டும் அமைச்சராக வந்திருக்கிறார். அவர் வெளிப்படையாக RSS Ravi என்கிற RN ரவியை மேடையிலே அவருடைய போக்கை கண்டித்தார் என்பதுதான் ஒரே காரணம். பிரதமர் மோடி இங்கே வருகிற போது உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் பொன்முடி அவர்கள் அவரோடு மேடையில் இருக்கக்கூடாது என்று திட்டமிட்டு சதி செய்து எல்லா நிறுவனங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அவரை பதவியிலிருந்து தூக்கி எறிவதற்கான எல்லா வேலைகளையும் செய்தது RSS கும்பல் தான், RN Ravi கும்பல் தான். இந்த நெருக்கடிகளை எல்லாம் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் எதிர்கொள்ள வேண்டும்?
இன்றைக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைப்பட்டு கிடக்கிறார். அவருக்கு பிணை கிடைக்கவில்லை. ஏன் இந்த நெருக்கடியை அவர் சந்திக்க வேண்டும்? எதற்காக அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ளே தூக்கி போட்டிருக்கிறார்கள்? எதற்காக ஹேமந்த் சோரன் அவர்களை உள்ளே தூக்கி போட்டிருக்கிறார்கள்? இதற்கெல்லாம் காரணம் நாம் அவர்களை எதிர்க்கிறோம் என்பதுதான், காங்கிரசோடு நிற்கிறோம் என்பதுதான். இந்த நெருக்கடிகளை எல்லாம் தெரிந்துதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் உங்கள் ஆட்சியை தூக்கி எறிவது மட்டும்தான் எங்கள் நோக்கம், எங்களுக்கு தருகிற நெருக்கடி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் சட்டப்பூர்வமாக நேர்மையாக வாதாடி மீண்டும் அமைச்சர் பொறுப்பை பெறுவோம் என்று சாதித்து காட்டியிருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்களும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களும். அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்த பிறகும், தீர்ப்பை ரத்து செய்த பிறகும் உடனடியாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக முடிகிறது. அதே போல அவர் அமைச்சராக வேண்டும் என்பதும் இயல்பாக நடக்க வேண்டியது. ஆனால் RN Ravi முடியாது என்கிறார், பட்டவர்த்தனமாக மறுக்கிறார். உடனே உச்ச நீதிமன்றத்திற்கு போனார் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். உச்ச நீதிமன்றம் RN ரவியை கூப்பிட்டு செவிலில் நாடு அறை கொடுப்பது போல் கொடுத்து அவருடைய முகத்தில் காரி துப்புவது போல் பேசி தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அப்படித்தான் அந்த தீர்ப்பே இருக்கிறது. நீ எப்படி இப்படியெல்லாம் செயல்படுகிறாய் என்று உச்ச நீதிமன்றமே கேட்கிறது. அதன் பிறகு அவரே தன் தவறை உணர்ந்து வேறு வழி இல்லை, ராஜ்பவனுக்கு வாருங்கள், உங்களுக்கு மந்திரி மகுட சூட்டுகிறேன் என்று அதன் பிறகுதான் பதவியேற்பை அவர் நடத்தினார். இந்த போராட்டத்தை அண்ணன் தளபதி அவர்கள் நடத்துவதற்கு என்ன காரணம் என்றால், பிஜேபியோடு அவர் இணங்கி போகவில்லை என்பதுதான், காங்கிரசோடு அவர் உறவாடுகிறார் என்பதுதான். பிஜேபியை RSS கடுமையாக விமர்சிக்கிற விடுதலை சிறுத்தைகளையும் உடன் வைத்திருக்கிறார் என்பதுதான். இந்த மோடி கும்பலின் புத்தி எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிஜேபி கூட்டணியிலே இருக்கிற டிடிவி தினகரனுக்கு உடனே குக்கர் சின்னம் விண்ணப்பம் செய்த 3 மணி நேரத்தில், பிஜேபியோடு இருக்கிற அண்ணன் GK Vasan அவர்களுக்கு மறந்தே போன சின்னம் சைக்கிள் சின்னம், அந்த சின்னம் உடனே வழங்கப்பட்டு விட்டது, உடனே வழங்கப்பட்டு விட்டது. ஆனால் எதிரணியில் இருப்பதனால் மதிமுகவுக்கும் சின்னமில்லை, விசிகாவுக்கும் சின்னமில்லை என்று மறுதளிக்கிறார்கள், நொண்டி சாக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய சின்னம் பானை சின்னம் தான், எந்த குழப்பமும் இல்லை. கடைசி நேரத்தில் சின்னம் மாறும் என்று நீங்கள் யாரும் கருத வேண்டாம். எவ்வளவு வெளிப்படையாக பிஜேபியை எதிர்க்கிறவர்களை ஓரங்கட்டுகிற முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலே கலைஞர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, இதை பயன்படுத்தி எப்படியாவது நாம் உள்ளே நுழைந்து காலூன்றி விடலாம் என்று கணக்கு போட்டுத்தான் நம்முடைய காமெடி, அரசியல் காமெடி வடிவேலு அண்ணாமலை அவர் அரசியல் காமெடியன். அவர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் திமுகவுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இன்றைக்கு திமுக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மிகுந்த உறுதிப்பாட்டோடு களத்திலே நிற்கிறார். அதனால்தான் அண்ணன் கரத்தை விடுதலை சிறுத்தைகள் பிடித்து நிற்கிறோம். இந்த ஆட்சி தூக்கி எறியப்படவில்லை என்றால் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது தோழர்களே. விலைவாசி உயரும் என்பது ஒரு புறம், பெட்ரோல் டீசல் விலை உயரும் என்பது ஒரு புறம், வேலை வாய்ப்பு கிடைக்காது என்பது ஒரு புறம், பொருளாதார வீழ்ச்சி என்பது ஒரு புறம், பணத்தின் மதிப்பு உலக அரங்கிலே சரியும் என்பது ஒரு புறம், சாதி சண்டைகள் நடக்கும், மத சண்டைகள் நடக்கும் என்பது ஒரு புறம். அதை விட மிக முக்கியமான ஆபத்து அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். இவர்கள் ஆட்சியில் இருப்பது ஆபத்து. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அந்த ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் இவ்வளவு கடுமையான எதிர்ப்புக்கு மத்தியிலே அண்ணன் தளபதி அவர்கள் இந்த 10 கட்சி கூட்டணியை, மெகா கூட்டணியை கட்டி காப்பாற்றி வருகிறார். விடுதலை சிறுத்தைகளுக்கு மீண்டும் 2 தொகுதிகளை வழங்கி, காங்கிரசுக்கு போன முறை 10, கம்யூனிஸ்டுகளுக்கு தலா 2 போன முறை, இந்த முறையும் காங்கிரசுக்கு 10, கம்யூனிஸ்டுகளுக்கு தலா 2. அதே போல விடுதலை சிறுத்தைகளுக்கும் போன முறை 2, இந்த முறையும் 2 என்று அந்த கடந்த தேர்தலில் என்ன பார்முலாவோ அதை அப்படியே பின்பற்றி இன்றைக்கு கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார். நமக்கு எதிரணியிலே இருப்பவர்கள் கூட்டணியாகவே இல்லை. அதிமுகவோடு யார் சேர்ந்திருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. பாஜக போய் பாமக கூட்டணியில் சேர்ந்திருக்கிறதே தவிர பாமக பாஜக கூட்டணியில் சேரவில்லை. பாஜக அந்த அளவுக்கு இறங்கி வந்து தைலாபுரம் தோட்டம் போய் கையெழுத்து போடுகிறது. இதுதான் நிலை. அவர்கள் 3 பேரும் ஒன்றாக இருந்த போதே போன தேர்தலில் 2019 திராவிட முன்னேற்ற கழகம் தேனியை தவிர 39 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. அப்ப பிஜேபி, பாமக, அதிமுக 3 பேரும் ஒன்று சேர்ந்து நம்மை எதிர்த்தார்கள். அப்போதே 39 தொகுதிகளில் வெற்றி பெற்ற கூட்டணி நம்முடைய கூட்டணி. இப்போது அவர்கள் சிதறி கிடக்கிறார்கள். நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். நம்முடைய கூட்டணி 40க்கு 40 வெற்றி பெற வேண்டும். போன முறை தோழர் ரவிக்குமார் அவர்கள் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஊருக்குள்ளே வந்து ஆசை காட்டுவார்கள், விலை பேசுவார்கள். அதற்கெல்லாம் ஒருபோதும் இரையாக மாட்டோம். சிறுத்தைகளை விலைக்கு வாங்க எந்த சக்தியும் இந்த மண்ணில் பிறக்கவில்லை.
சாதாரணமாக நம்மை யாரும் அணுகிவிட முடியாது என்கிற அளவிலே நீங்கள் பிடிப்போடு இருக்க வேண்டும், உறுதிப்பாட்டோடு இருக்க வேண்டும். நான் பேசுவது உளுந்தூர்பேட்டையில், நான் பேசுவது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில், ஆனால் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன். திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் தான் காரணம் என்கிற அளவுக்கு, விடுதலை சிறுத்தைகளின் உழைப்பு தான் காரணம் என்கிற அளவுக்கு இந்த 20 நாட்கள் ரம்ஜான் நோன்பிலே முஸ்லிம்கள் தவம் இருப்பதை போல, லென்த் டேஸிலே கிறிஸ்தவர்கள் விரதம் இருப்பதை போல, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஏப்ரல் 19ஆம் தேதி வரையில் நீங்கள் விரதம் இருந்து இந்த வேலைகளை செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு பிடிப்போடு இருக்க வேண்டும், தீவிரமாக பணியாற்ற வேண்டும். ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உறங்கினாலும் போதும், உறக்கத்தை தொலைத்து உழைக்க வேண்டும். இந்த கூட்டணி வெற்றி பெற்றால்தான், தமிழகத்தில் 40க்கு 40 வெற்றி பெற்றால்தான் பாஜக ஆட்சியை டெல்லியிலே தூக்கி எறிய முடியும். அதற்குரிய வியூகத்தை வகுக்கிற வல்லமை பெற்ற தலைவராகத்தான் அண்ணன் தளபதி அவர்கள் இருக்கிறார். அவருக்கு நாம் உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி இந்த தொகுதியின் வேட்பாளராக மறுபடியும் களம் காணும் நமது கட்சியின் பொதுச் செயலாளர் அருமை தோழர் ரவிக்குமார் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் ஜனநாயகத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சங்க பரிவாரங்களை விரட்டி அடிக்கும் சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம். நன்றி, நன்றி.